Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி வாங்க நம்ம ரேஷன் அரிசி மாவில் வச்சு அன்றைக்கி இடியாப்பம் செஞ்சு காமிட்டேன். இன்றைக்கி வந்து புட்டு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு நான் வந்து ஒரு 2 கப்பு பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். நான் இதை வந்து கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்ததுங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த புட்டு. நல்லா கடையில் வாங்குற மாதிரியே உதிரி உதிரியாக இருக்கும். அது 40 ரூபா 50 ரூபான்பாங்க. நம்ம ரேஷன் அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுலேயே நம்ம ஈஸியாக வீட்டில் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். அது வாங்கினா ஒருத்தர் தான் சாப்பிட முடியும். இதுக்கு வந்து இப்போ நம்ம உப்பை நல்லா போட்டு கலந்துக்கிட்டேங்க. கலந்துக்கிட்டு தண்ணியை வந்து இதை வந்து டபக்குன்னு ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே இப்படி தான் பிசையணும். பார்த்தீங்களா? இப்படி பிசைஞ்சு பூ போல் பிசைஞ்சு அப்படியே இந்த மாதிரி திரட்டி விட்டு திரட்டி விட்டு திரட்டி விட்டே பிசையணும். அப்போ தான் வந்து அது வந்து புட்டோட அந்த உதிரித்தன்மை வரும். அதே மாதிரி தண்ணி நீங்கள் பத்தாமல் போயிடுச்சாலும் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி தட்டணும். நல்லா தட்டிக்கிட்டே இருக்கணும். நிறைய வாட்டி தெளித்து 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 பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா கட்டி தட்டிடும். கட்டி தட்டிச்சுன்னா பண்ண முடியாது. பாருங்கள், இப்போ இப்படி இருக்கா பாருங்கள், நல்லா உதிரி உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இப்போ இதில் இன்னொரு டிப்பு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், இப்போ வந்து உதிரி உதிரியாக இருக்குல்ல, இந்த மாதிரி பிடிக்கணும். இப்படி மாதிரி நல்லா பிடிச்சு போட்டால் கொலக்கட்டையாக உழுகணும். லைட்டாக உதுத்தா புட்டு மாதிரி ஆயிடணும். இதுதான் பதம். இந்த பதத்தில் நம்ம பண்ணிட்டோம்னாலே போதும். இதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய கட்டிகள் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாது. திடீர்னு கட்டி நம்ம இந்த மாதிரி சல்லடை மாதிரி லைட்டாக சலிச்சோம்னா இங்கே பாருங்கள், ஓரத்தில் வந்து நின்றுதா எல்லா கட்டிகளும். அந்த கட்டியை மட்டும் நம்ம எடுத்து, மற்றதெல்லாம் உதிரியாக இருக்குது, அந்த கட்டியை மட்டும் எடுத்து நம்ம உதுத்து போட்டுட்டோம்னா நல்லா கடையில் வாங்குகிற மாதிரி நல்லா கொலா புட்டாவும் நீங்கள் செய்யலாம். இட்லி கொப்பரையிலையும் அவிக்கலாம். நான் வந்து கொலா புட்டில் தான் அவிச்சேன். அதுக்கப்புறம் புதுசாக வாங்கியிருந்தேன் ஒரு கொலா மேக்கர். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோ போடுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள். நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் வரும், இல்லைன்னா வராது. இப்போ நம்ம தட்டு போட்டுக்கலாம். தட்டு போட்டுட்டு கொலா புட்டில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப அமுக்கி அமுக்கி வைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபில் பண்ணிடுங்க. அதை ஃபுல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து மூடியை வச்சு பாருங்கள், இதுலேயும் உதிரியாக இருக்குது. வேறு நான் தேங்காய் இங்கே எதுவுமே போட மாட்டேன். நான் வந்து கடைசியாக தாங்க போடுவேன் தேங்காய். சில பேர் தேங்காவோட போடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. நான் இது குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், அழகாக வந்து தண்ணியை வந்து சின்ன குக்கரில் எடுத்து இந்த மூடியை விசிலை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வச்சிட்டோம்னா நம்மளோட புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா தண்ணி கொதிக்கும் போகும்போது கீழே ஓட்டை இருக்கும். அப்போ வந்து நம்ம இதை எடுத்து அப்படியே மேலே வச்சிடணுங்க. அவ்வளோதான். மேலே வச்சோடனே நல்லா ஆவி வந்துடும். ஆவி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், தெரியுதா? ஆவி வந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இதை அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டு அழகாக வந்துருச்சுங்க. மெதுவாக நான் இது உடஞ்சிருமோன்ற ஒரு பயத்திலேயே மெதுவாக பண்ணேன். இங்கே பாருங்கள், அழகாக வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்களேன். அப்படியே உண்மையிலேயே சொல்கிறேன், உண்மையிலே ரேஷன் அரிசி தானான்றது எல்லாருமே இது பண்ணுவாங்க. நல்லா வெந்து பூ மாதிரி வந்திருக்கு பாருங்க. உடச்சி விட்டா எவ்வளோ அழகாக வருது. எப்படி இருந்தாலும் உதிர்த்து தான் சாப்பிட போகிறோம், எதுக்கு? அதில் நான் ஜீனியும் தேங்காவையும் போட்டு கலந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ உதிரி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான நாட்டு சர்க்கரைனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு வாழைப்பழம் வச்சு சாப்பிடுவாங்க சில பேர், அப்படின்னு கூட சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா இருக்கும். வாழைப்பழத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா நாட்டுப்பழம் சாப்பிடுவாங்க ஒருத்தவங்க, வந்து இது சாப்பிடுவாங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி.